அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போகிறேன்னா தனுசு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறேங்க வீடியோ பதிவுக்குள்ளே முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போயிடலாங்க முருகா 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 முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது தான் நடக்கும் தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில எப்பேற்பட்ட சோதனை வந்தாலும் தன்மானத்தை மட்டும் விட்டுத்தரவே மாட்டாங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க குருவை ராசிபத் அதிபதியாக கொண்டவங்கங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க எளிமையாக தாங்க இருப்பாங்க ஆனால் உலக விஷயங்கள் அனைத்தையும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க நுணுக்கமான பேச்சால எதிரிகளை கூட நண்பனாக்கிடுவாங்க நம்மளோட தனுசு ராசிக்காரங்க சுறுசுறுப்பான மனநிலை உடையவங்களா இருப்பாங்க எப்பவுமே ஆக்டிவாக இருப்பாங்க இவங்களுக்கு வேலை செய்யாமல் இருந்தால் சுத்தமாக பிடிக்காதுங்க சோம்பேறித்தனமாக இருக்கவே கூடாது அது சுத்தமாகவே நம்மளோட தனுசு ராசிக்காரங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நிர்வாகத்திறமை அதிக லெவலில் கொண்டிருப்பாங்க மத்தவங்க கிட்ட வேலை வாங்குறதுல வல்லவர்களாக இருப்பாங்க நம்மளோட தனுசு ராசிக்காரங்க இவங்களுக்கு இறைபத்தி கொஞ்சம் அதிக லெவலில் இருக்குதுங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க நட்புக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்க தான் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் அதை பற்றி துளிக்கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கிய உறவுகளுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னு வச்சுக்கோங்க ஓடி போய் உதவி செய்வாங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க எல்லாருடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டியாக இருக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க எல்லாருக்கும் மதிப்பையும் மரியாதையும் தருவாங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் இவங்க கிட்ட துளி கூட கிடையாதுங்க தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக நம்முடைய தனுசு ராசிக்காரங்க பொது உடமையோட வாழக்கூடியவங்களா இருக்கிறாங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்துல எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற பொது நலத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க ஆனா இவ்வளவு நல்ல குணம் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் கஷ்டம் மட்டும் தாங்க நடந்துகிட்டு இருக்கு சந்தோஷம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க இப்பேற்பட்ட தனுசு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த குரு பயிற்சி பலவிதமான அதிசயங்களையும் அற்புதங்களையும் கொண்டு வரப்போகுதுங்க குரு பகவான் தனுசு ராசிக்காரங்களுக்கு செல்வதை தரப்போறாரு மகிழ்ச்சியை தரப்போறாரு குடும்பத்தில் நல்லிணக்கத்தை தரப்போறாரு நினைச்சதை சாதிக்க போறீங்க பொருளாதாரத்துல உயர்வு வரப்போகுது சனீஸ்வர பகவானின் பாதிப்பிலிருந்து நீங்க பாதுகாத்துக்கொள்ள உங்களை சின்ன பரிகாரம் மட்டும் பண்ணா போதுங்க உங்க வாழ்க்கையில யாரும் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண முடியாதுங்க தினமும் காலையில விநாயகரை வழிபாடு செய்யுங்க உங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க உங்கள் எண்ணம் போலவே உங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பா இருக்குங்க தனுசு ராசிக்காரங்களே தனுசு ராசிக்காரங்களே நினைத்ததை சாதிக்கும் வரை நீங்க தூங்க மாட்டீங்க அப்பேற்பட்ட குணம்தான் உங்ககிட்ட இருக்குதுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் தோல்வியில இருந்து ஒரு பாடத்தை கத்துக்கிட்டு அந்த தோல்வியிலிருந்து வெற்றி காணக்கூடியவங்க தான் நீங்க குருவின் அதிபதியாக கொண்ட தனுசு ராசிக்காரங்களுக்கு நம்மளுடைய குரு பகவான் எப்போதுமே நல்லதை மட்டும்தாங்க செய்வாரு கெட்டதெல்லாம் செய்யறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க ஆனா இந்த நிலையில தனுசு ராசிக்காரங்க தெளிவில்லாத மனநில இருப்பீங்க மனசுல ஒரு தெளிவை நீங்க உருவாக்கிருங்க யார் என்ன சொன்னாலும் அவங்க சொல்றதையெல்லாம் காதல வாங்கிக்காதீங்க உங்களுடைய வாழ்க்கைய உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பொறுப்போட பொறுமையோட வாழ்ந்துக்கிட்டு வாங்க தனுசு ராசிக்காரங்களே வாழ்க்கையில ஒரு தெளிவான முடிவை எடுக்க முடியாம குழம்பிக்கிட்டு இருப்பீங்க முடிவு எடுக்கும் போது யார்கிட்டையும் ஆலோசனை செய்ய வேண்டாம் ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி பாருங்க இந்த முடிவை எடுக்கலாமா இந்த முடிவை எடுத்தா நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு ஆலோசனை பண்ணி பார்த்துட்டு முடிவிடுங்க நிச்சயமா நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்துமே யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வராத மாதிரி தாங்க இருக்கும் தனுசு ராசிக்காரங்களே உங்களுடைய வாழ்க்கையில இனி முன்னேற்றம் மட்டும்தான் தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது உங்களுடைய வாழ்க்கையில உங்க எண்ணம் போலவே வாழ்க்கையும் அமோகமா இருக்க போகுதுங்க எந்த ஒரு காரியமா இருந்தாலும் நடக்கிறதுக்கு முன்னாடி வெளியில சொல்லிடாதீங்க ஒரு தேர்வு எழுத போறீங்கன்னு வச்சுக்கோங்க அந்த தேர்வுல அதிக மதிப்பை நான் பெற்றுவேன் அப்படின்னு யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம் ஒரு வேலைக்கு போக போறீங்க அந்த வேலையில இவ்வளோ சம்பளம் அப்படிங்கிறத முன்கூட்டி யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம் திருமணமாக போகுது அப்படிங்கிற விஷயத்தையும் யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம் எல்லாம் நெருங்கி வர டைம்ல மட்டும் சொல்லுங்க அந்த காரியம் நடப்பதுக்கு முன்னாடி யார்கிட்டயும் சொல்லாமல் இருக்கிறது உங்களுக்கு மிகவும் நல்லதுங்க அந்த அனுசு நண்பர்கள் கிட்ட உதவியெல்லாம் கேட்க வேண்டாம் உங்கள் நில என்ன முடியுதோ அதை மட்டும் செஞ்சுட்டு போய்கிட்டே ங்க சனீஸ்வர பகவான் அர்த்த சுத்தமான விஷயத்த உங்களுக்கு செய்ய போறாருங்க உங்களுடைய வாழ்க்கையில சனீஸ் பவர பகவான் வரவே மாட்டாரு வந்தாலும் உங்களுக்கு நல்லத மட்டுந்தாங்க செய்வாரு உங்களுடைய வாழ்க்கையில கவலை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க ஆனால் கிட்ட நீங்க பணம் கொடுக்கும் போதும் பணம் வாங்கும் போதும் கையெழுத்து இல்லாம வாங்கிராதீங்க பணத்தை கொடுத்துறாதீங்க செல்போன்ல பேசும் போது கவனமாக பேசுங்க என்னென்ன விஷயங்கள்ல செல்போன்ல பேசணும் என்ன விஷயங்கள நேரில் பேசணும் அப்படிங்கறத ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு நீங்கள் செயல்படுறது உங்களுக்கும் நல்லது உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் நல்லதுங்க சனீஸ்வர பகவானுடைய பாதிப்பிலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ளணும்னு நினைக்கிறீங்களா பிள்ளையார் வழிபாடு மிகவும் சிறந்ததுங்க தினமும் பிள்ளையாரில் மனதார வணங்கிட்டு இருந்தீங்கன்னா போதும் உங்களுடைய வாழ்க்கையில சனீஸ்வர பகவான் எந்த ஒரு பாதிப்பையும் செய்ய மாட்டாருங்க உங்களுடைய வாழ்க்கையில சோம்பேறித்தனத்தை இல்லாம நீங்க வாழ்ந்தீங்கனாவே போதும் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் தரமாண்டாருங்க விடியற் காலையில எழுந்து ஆஞ்சநேயரை வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில அற்புதமான பலன்கள் எல்லாம் நடக்குங்க சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயருக்கு வழிபாடு செய்யறது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புதங்களை கொண்டு வர போகுதுங்க நல்லதே நடக்குங்க நல்லது மட்டும் தாங்க நடக்கும் ஓம் ஆஞ்சநேயரே போற்றி ஓம் ஆஞ்சநேயரே போற்றி ஓம் ஆஞ்சநேயரே போற்றி குரு பகவான் ஏழாம் இடத்துக்கு வர்றது தனுசு ராசிக்காரங்களுக்கு அற்புதமான காலகட்டங்க உங்களுடைய வாழ்க்கைக்கு அற்புதங்களெல்லாம் நடக்க போகுதுங்க கடந்த அஞ்சு வருஷமா இழந்த அனைத்து விஷயத்தையும் நீங்க ஒரே வருஷத்துல பெறக்கூடிய அளவுக்கு குரு பகவான் உங்களுக்கு வாய்ப்பை தரப்போறாருங்க குரு மங்கள யோகத்தை கொடுக்க போறாருங்க இதனால நீங்க இடம் வாங்குவீங்க வீடு கட்டுவீங்க விவசாய சமயம் செழிப்பா இருக்கும் கால்நடைகளால உங்களுக்கு லாபம் கிடைக்கும் நீங்க நினைச்ச காரியங்களை எல்லாமே தடைகள் இல்லாம செஞ்சு முடிப்பீங்க நீங்க புதுசா ஒரு தொழில் தொடங்கும் நினைக்கிறீங்களா நிச்சயமா இந்த காலகட்டத்துல அந்த தொழில தொடங்குங்க நிச்சயமா தொழில உங்களுக்கு லாபம் இரட்டிப்பா கிடைக்குங்க நீங்க சின்ன பொட்டிக்கடை கடை வச்சீங்கனாலும் பரவாயில்ல பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சீங்கனாலும் பரவாயில்ல நீங்க எந்த தொழில் செஞ்சீங்கனாலும் அந்த தொழில லாபம் இரட்டிப்பா கிடைக்குங்க ஷேர் மார்க்கெட் துறையில் இன்வெஸ்ட்மெண்ட் செஞ்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு பல மடங்கு லாபம் கிடைக்க போகுது நீங்கள் தனியார் துறையில் வேலை செஞ்சிங்கனாலும் சரி அரசு துறையில் வேலை செஞ்சிங்கனாலும் சரி நீங்கள் வேலை செய்கிற அளவுக்கு உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்க போகுது உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க போகுது உங்களுடைய குடும்பத்தில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுது ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க நகை நட்டு வாங்குவீங்க வாகனங்கள் வாங்குவீங்க உங்கள் குடும்பத்தில் அடுக்கடுக்காக சுப நிகழ்ச்சிகளெல்லாம் நடக்க போகுதுங்க தனுசு ராசிக்காரங்களே குரு பகவான் தரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் எல்லாம் நிலச்சிருக்கணுமா விடிய காலையில எந்திரிச்சிட்டு நீங்க வழக்கமா ஆஞ்சநேயர வழிபாடு செய்யுங்க அவர் உங்களை பார்த்துக்கு வாருங்க வழிபாடு செஞ்சீங்கன்னு வச்சுக்க உங்க வாழ்க்கையில அற்புதங்கள் எல்லாம் நடத்துக்கிட்டே இருக்குங்க தாயாரோட உடல்நிலையில கவனமா இருந்துக்குங்க பொறுமையா இருங்க எளிமையா இருங்க உங்களுடைய கடமைகளை கண்ணியத்தோட செஞ்சுக்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு கூட தனுசு ராசிக்காரங்களே முறை குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கைக்கு கெட்டது கூட காதல் விவகாரங்கள் எல்லாம் உங்களுக்கு கூட போகுதுங்க தனுசு ராசிக்காரங்களே எங்க வாழ்க்கையில பாருங்க எவ்வளவு நல்ல விஷயங்கள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு காதல் உறவுகளை திருமணத்தில் முடிக்க போறீங்க உத்தியோகத்தில் நல்ல வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது பதவிகளெல்லாம் கிடைக்க போகுது குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாக போகுதுங்க குழந்தை இடாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் எல்லாம் கிடைக்க போகுது பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்கள் கையில் வந்து சேரப்போகுதுங்க மாணவர்களோட கல்வியில முன்னேற்றம் வரப்போகுது காதல் வயப்பட அமைப்பு இருக்குது அதனால நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு மரியாதை கிடைக்க போகுது பழைய பகைய மறந்து சொந்த பந்தங்கள் எல்லாம் உங்ககிட்ட அன்பாக பழக போகிறாங்க உங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்ச்சிகள் எல்லாமே அடுக்கடுக்காக நடக்க போகுது கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனை மனக்கசப்பெல்லாம் விலக போகுது கணவன் மனைவி இருவருமே அந்யுன்யமாக சந்தோஷமான வாழ்க்கையை மேற்கொள்ள போகிறீங்க சொல்ல இதனால் வரைக்கும் நீங்க நாலு பேர்த்து கிட்ட கடன் வாங்கி ஒவ்வொரு நாளையும் வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் நீங்க நாலு பேருக்கு கடன் கொடுக்கிற அளவுக்கு வாழ்க்கையில முன்னேற போறீங்க உங்க கையில பணங்காசு அதிக லெவல்ல இருக்க போகுது நீங்க நாலு பேர்த்துக்கு பணங்காசு கொடுத்து உதவக்கூடிய அளவுக்கு செல்வந்தராக போறீங்க வங்கி கடன் உதவியெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க சொந்தமா வீடெல்லாம் கட்ட போறீங்க உங்களுடைய வாழ்க்கை அற்புதமா இருக்க சொல்ல போனா இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சம் வந்துருச்சு இனி உங்க வாழ்க்கையில துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க தனுசு ராசிக்கார அன்பு உள்ளங்களே சொந்தமா தொழில் செய்யறவங்களுக்கு புதிய வேகத்துடன் வியாபாரம் பார்க்க வாய்ப்பெல்லாம் கிடைக்கப் போகுதுங்க வியாபாரத்தை விரிவுபடுத்தும்னு நினச்சிருந்துருப்பீங்க அதுக்கு படங்காசு உங்கள் கிட்ட இருந்திருக்காது ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுக்காக உங்களுக்கு கடன் உதவியெல்லாம் கிடைக்க போகுதுங்க உத்தியோகத்தில் இருந்த பணிச்சுமையெல்லாம் காணாமல் போக போகுது இதனால் வரைக்கும் நீங்கள் யோசிச்சிருப்பீங்க என்ன பண்ணுறதுனே தெரியல குடும்ப கஷ்டத்துக்காக தான் வேலைக்கு வரோம் அவ்வளோ மாடாக உழைக்கிறோம் நம்ம உழைக்கிறதுக்கு தகுதி சம்பளம் தரமானங்கிறாங்க ரொம்பவும் பிரஷரா இருக்குது இந்த வேலை இந்த வேலையும் விடவும் முடியல என்ன தெரியல புலம்பி இருப்பீங்க உங்களுடைய புலம்பல்களை எல்லாம் கேட்டுட்டாரு உத்தியோகத்தில் இனி பணிச்சுமை இருக்கவே இருக்காதுங்க மேல் அதிகாரிகள் கிட்ட நெருக்கம் அதிகரிக்க போகுதுங்க உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க போகுது சம்பள உயர்வெல்லாம் கிடைக்க போகுதுங்க கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாமே அடுக்கடுக்காக கிடைக்க போகுதுங்க அரசாங்கத்தால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள் எல்லாம் கிடைக்க போகுது உங்க வாழ்க்கையில அற்புதங்கள் எல்லாம் நடக்க போகுது போகுதுங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும் கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க குரு பகவான் வந்து கஷ்டத்தை பார்த்து இந்த ஒரு வருடத்துல ஒட்டுமொத்த பிரச்சனையும் சரியாக போகுதுங்க தனுசு ராசிக்காரங்களே மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லாமல் இருந்தாலும் குரு பகவான் உங்களுக்கு நன்மைகளை மட்டும்தாங்க தருவாரு உடைய வாழ்க்கையில குரு பகவான் தரக்கூடிய நன்மைகள் நினைச்சிருக்கணுமா இந்த சின்ன பரிகாரத்தை மட்டும் பண்ணி இருங்க உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய நன்மைகள் இரட்டிப்பா நடக்குங்க தினமும் முருகர மனதார வேண்டுனா போதுங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி நல்லதே நடக்குங்க நல்லது மட்டும்தாங்க நடக்கும் நன்றி வணக்கம்